வணக்கம் பக்தர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போகும் மிக சக்தி வாய்ந்த ஆன்மீக விஷயம் காளி தேவியின் அனுக்கிரஹம் பெற்றவர்களின் அரிய அறிகுறிகள். காளிதேவி என்பது சக்தி, பாதுகாப்பு, கர்ம நிவாரணம், தீய சக்திகளை அழிக்கும் தெய்வ சக்தி. அவளது அருளால் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் மிக அதிசயமானவை. நீங்கள் காளி அம்மனை மனதார நம்பினால் இந்த அறிகுறிகளில் பல உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். கடைசியில் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமும் ஒரு ரகசிய பக்தி முறையும் சொல்லப்போகிறேன். கனவுகளில் காளிதேவி தோன்றுதல். காளிதேவி கனவில் தோன்றுவது எல்லோருக்கும் நடக்கும் விஷயம் அல்ல, சாதாரண மனக்கற்பனை அல்ல. இது காளி தேவியின் அனுக்கிரஹம் ஆரம்பித்துவிட்டது என்பதற்கான மிக முக்கியமான ஆரம்ப அறிகுறி. காளிதேவி பூஜையில் மட்டுமல்ல, ஆத்ம நிலையில் பக்தருடன் தொடர்பு கொள்வாள். அதற்கான முதல் வழிதான் கனவு. ஏன் அனுக்கிரஹம் இருப்பவர்களுக்கு மட்டும் கனவில் தோன்றுகிறாள்? காளிதேவி கனவில் தோன்றுவது அந்த நபரிடம் கீழ்க்கண்ட தன்மைகள் இருப்பதைக் காட்டுகிறது. மன தைரியம், கர்ம சுமையைத் தாங்கும் சக்தி, உண்மை பேசும் மனம், அநியாயத்தை எதிர்க்கும் குணம். இவர்கள்தான் காளி சக்தியைத் தாங்க முடியும். அதனால்தான் அனுக்கிரஹம் இருப்பவர்களுக்கு மட்டுமே கனவில் வருகிறாள். அறிகுறி 1, கனவு தெளிவாக நினைவில் இருப்பது. காளிதேவி கனவில் தோன்றினால் அந்த கனவு மறக்க முடியாததாக இருக்கும். எழுந்ததும் நினைவில் நிற்கும். முகம், கண்கள், உருவம் தெளிவாகத் தெரியும். கனவு முடிந்த பிறகும் மனதில் அதிர்வு இருக்கும். இது ஒரு சாதாரண கனவு அல்ல, தெய்வீக தொடர்பு நடந்ததற்கான அறிகுறி. அறிகுறி 2, பயமில்லாமல் கனவு முடிவது. காளிதேவி தோற்றம் பயங்கரமாக இருந்தாலும் கனவு முடிந்ததும் பயம் இருக்காது, மனக்குழப்பம் இருக்காது. மாறாக ஒருவித அமைதி, பாதுகாப்பு உணர்வு, எதுவும் ஆகாது என்ற நம்பிக்கை. இது அம்மன் பாதுகாப்பு வட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதற்கான அறிகுறி. அறிகுறி 3, கனவுக்குப் பிறகு வாழ்க்கை மாறத் தொடங்கும். காளிதேவி கனவில் வந்த பிறகு அனுக்கிரஹம் பெற்றவர்களின் வாழ்க்கையில் தவறான மனிதர்கள் விலகுவார்கள், சிக்கல்கள் மெதுவாக குறையும், திடீர் முடிவுகள் வாழ்க்கையை காப்பாற்றும் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். இது அனைத்தும் அம்மன் வழிநடத்தத் தொடங்கியதற்கான அறிகுறிகள். அனுக்கிரஹம் இருப்பதற்கான முக்கிய உறுதி. காளி தேவி கனவில் வந்த பிறகு உங்களுக்கு துஷ்ட சக்திகள் நெருங்காது, பெரிய அபாயங்கள் தவிர்க்கப்படும், கடைசி நிமிடத்தில் காப்பாற்றப்படும். இதை நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிப்பீர்கள்.
இந்த அறிகுறி வந்தால் செய்ய வேண்டியது செய்ய வேண்டும். அம்மனுக்கு மனதார நன்றி. தினமும் ஒரு சிறிய ஜபம் ஓம் கிரீம் காளிகாயை நம 21 அல்லது 108 முறை செய்யக்கூடாதது. கனவை கேலி செய்தல், அனைவரிடமும் சொல்லுதல், பயப்படுதல். காளிதேவியின் அனுக்கிரஹம் இருப்பவர்களின் அறிகுறி வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள். எந்த வகையான திடீர் மாற்றங்கள் நிகழும்? வேலை ஸ்லாஷ் தொழிலில் திடீர் மாற்றம், திடீர் ஜாப் லாஸ், திடீர் ஜாப் சேஞ்ச், இடமாற்றம், தொழில் மூடல். இது தோல்வி அல்ல, உங்கள் வாழ்க்கைப் பாதையை மாற்ற அம்மன் செய்த மாற்றம். பலர் சொல்வார்கள், அந்த வேலை போனதே நல்லதா இருந்துச்சு. இரண்டு உறவுகளில் திடீர் பிரிவு, நம்பியவர்கள் விலகுதல், நண்பர்கள் எதிரிகளாக மாறுதல், காதல் ஸ்லாஷ் திருமண பிரச்சனை. இவையெல்லாம் உங்கள் ஆன்மீக வளர்ச்சியை தடுக்க வந்தவர்கள். காளிதேவி விஷத்தை உடைக்கும் அம்மன். 3 தனிமை வாழ்க்கை திடீரென தொடங்குதல். காளிதேவி அருள் பெற்றவர்களுக்கு ஒரு கட்டத்தில் தனிமை கட்டாயமாக வரும். இது தண்டனை அல்ல, இது சக்தி சேகரிப்பு காலம். இந்த காலத்தில்தான் மனவலிமை உருவாகும். 4 மனதில் திடீர் மாற்றம். முன்பு பொறுத்துக் கொண்டது இப்போது பிடிக்காமல் போவது, பொய் பேச விருப்பமில்லாமல் போவது, அநியாயத்தை சகிக்க முடியாமல் போவது. இது காளி சக்தி உங்கள் உள்ளத்தில் செயல்பட ஆரம்பித்தது என்பதற்கான அறிகுறி. இந்த அறிகுறி இருந்தால் செய்ய வேண்டியது: மாற்றத்தை எதிர்க்காதீர்கள், அம்மனை குறை சொல்லாதீர்கள், தைரியமாக முன்னே செல்லுங்கள். தினசரி ஓம் கிரீம் காளிகாயை நம 21 அல்லது 108 முறை மாற்றம் வேகமாக நன்மையாக மாறும். காளிதேவியின் அனுக்கிரஹம் இருப்பவர்களின் அறிகுறி தீய சக்திகள் அருகே வராதது. தீய சக்திகள் என்றால் என்ன? பலர் நினைப்பது போல தீய சக்திகள் என்றால் பேய், பிசாசு, ஆவி மட்டும் அல்ல. ஆன்மீக ரீதியில் தீய சக்திகள் என்பவை கண்ணேறு, பொறாமை நிறைந்த எண்ணங்கள், சாப வார்த்தைகள், தீய நினைப்புடன் செய்யப்படும் மந்திர தாக்கம், மன நெகட்டிவ் எனர்ஜி, கர்ம சாபம், இவையெல்லாம் ஒரே தீய சக்திதான். காளிதேவி அனுக்கிரஹம் இருந்தால் என்ன நடக்கும்? காளிதேவி அருள் பெற்றவர்களைச் சுற்றி ஒரு சக்தி வளையம் உருவாகும். இந்த வளையம் தீய சக்திகளை உள்ளே விடாது, நெகட்டிவ் எனர்ஜியை ஒட்டவிடாது, சாப வார்த்தைகளை திருப்பி அனுப்பும். இதனால்தான் தீய சக்திகள் அருகே வர முடியாமல் தடுக்கப்படுகின்றன.
நெகட்டிவ் மனிதர்கள் தானாக விலகுவது. காளி தேவியின் அனுக்கிரஹம் இருந்தால் பொறாமை கொண்டவர்கள், தீய எண்ணம் உள்ளவர்கள், உங்களை பயன்படுத்த நினைப்பவர்கள் உங்களை விட்டு தானாக விலகுவார்கள். ஏனெனில் அவர்களுக்கு உங்களிடம் ஒரு அசௌகரியம் ஸ்லாஷ் பயம் தோன்றும். கண்ணேறு வேலை செய்யாதது. பொதுவாக கண்ணேறு தாக்கம் இருந்தால் உடல் சோர்வு, மன குழப்பம், திடீர் தடைகள். ஆனால் காளி அனுக்கிரஹம் இருப்பவர்களுக்கு சிறிய பாதிப்பு கூட நிலைக்காது. உடனே மீண்டு விடுவார்கள். எந்த தீய தாக்கமும் பிடிக்காது. காரணம், அம்மன் அந்த சக்தியை திருப்பி அனுப்புவாள். கடைசி நிமிடத்தில் காப்பாற்றப்படுதல். பலர் சொல்வார்கள், அந்த விபத்து நடந்திருக்கணும், ஆனா தப்பிச்சிட்டேன், எப்படி தப்புன்னே தெரியல. இது சாதாரண அதிர்ஷ்டம் அல்ல. காளிதேவி பாதுகாப்பு செயல்பட்டது. அம்மன் நெருங்கிய அபாயத்திலிருந்து பக்தனை கடைசி நிமிடத்தில் காப்பாற்றுவாள். காளி தேவியின் அனுக்கிரஹம் இருப்பவர்களின் அறிகுறி திடீர் பக்தி அதிகரிப்பு. திடீர் பக்தி அதிகரிப்பு எப்படி வெளிப்படும்? இது ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் காளி அனுக்கிரஹம் இருந்தால் இந்த அறிகுறிகள் தெரியும். அறிகுறி 1. காளி தேவியின் படத்தை பார்க்க அடிக்கடி ஆசை. திடீரென காளி அம்மன் படம் கண்ணில் படும். அந்த படத்தை பார்த்தவுடன் கண்கள் நிறைவது, பார்த்து கொண்டே இருக்க மனம் ஆசைப்படுவது. இது சாதாரண விருப்பம் அல்ல, அம்மன் உங்களை கவனிக்க ஆரம்பித்தாள் என்பதற்கான அறிகுறி. அறிகுறி 2. காளி பாடல்கள், ஸ்லோகங்கள் மீது ஈர்ப்பு. முன்பு கவனமில்லாத பாடல்கள் கூட இப்போது மனதைத் தொடும். காளி அம்மன் பாடல் கேட்டால் மனம் உருகும், கண்கள் நீர்விடும். இது அம்மன் சக்தி உங்கள் மனதைத் தொடுகிறது என்பதற்கான அடையாளம். அறிகுறி 3. பூஜை செய்ய மனம் தானாகப் போவது. யாரும் சொல்லாமல் தீபம் ஏற்ற மனம். பூஜை அறையில் அதிக நேரம் இருக்க ஆசை. வெறும் உட்கார்ந்தாலே அமைதி. இது பழக்கமாக உருவாக்கப்பட்ட பக்தி அல்ல, அனுக்கிரஹம் உருவாக்கிய பக்தி. காளிதேவி அருள் பெற செய்யும் ரகசிய வழி. நீங்கள் காளிதேவியின் அருளை உறுதியாகப் பெற விரும்பினால் இந்த எளிய பூஜை செய்யுங்கள். தினமும் ஓம் கிரீம் காளிகாய நம 108 முறை ஜெபிக்கவும். அமாவாசை அல்லது செவ்வாய் கருப்பு எள் தீபம், செங்கம்பு மலர், நெல்லிப் பழம் அல்லது எலுமிச்சை அர்ப்பணிக்கவும். காளிதேவி அருள் பெற்றவர்கள் வாழ்க்கையில் பயமில்லாதவர்கள், தீய சக்திகளுக்கு அஞ்சாதவர்கள் ஆன்மீக பாதையில் முன்னேறுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், காமெண்டில் ஜெய் காளி என்று எழுதுங்கள். மேலும் பக்தி வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜெய் காளி அம்மா.